ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் கிராமத்து மருமகள் பிரியா. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஆட்டு குடல் குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம ஆட்டு குடல் குழம்பு எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா பச்சை மிளகா பறிச்சுட்டு போவோமா குழம்புக்கு?
என்ன மல்லு?
பச்சை மிளகா போறீங்க?
லாஸ்ட்டாக பச்சை மிளகா இருக்குது. இதான் லாஸ்ட்டு இது.
எங்கள் வீட்டு தோட்டத்தில் மிச்சமானது பச்சை மிளகா மட்டும்தான்.
ஆமாம்,
இந்த செடி மட்டும்தான் லாஸ்ட் வரைக்கும் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அடுத்த விதை பண்டமே, ஆமா, அடுத்து விதை பண்டமே போட போறோம் நாங்க.
இப்போ அடுத்து தோட்டம் அமைக்க போகிறோம், புது தோட்டம். அடுத்து புதிய தோட்டம் அமைக்க போகிறோம். இங்கே பாருங்க எங்கள் தோட்டத்தை எல்லாம் எடுத்து எல்லாம் பிடுங்கியாச்சு எல்லாத்தையும். மிஞ்சது என்ன இருக்குது அப்படின்னா கருந்துளசி.
துளசி. ஏ கத்திரிக்காய் கண்ணு இருக்கு நம்ம வீட்டுல.
ஆமாம், அடுத்து கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. வெள்ளை கத்திரிக்காய்
இல்லை, ஆமாம், 3 கத்திரிக்காய் இருக்குது இதில். இது 2 கத்திரிக்காய் இருக்குது.
அங்க கீழே சாஞ்சி கிடக்கிறதுல ஒரு கத்திரிக்காய் இருக்கு.
ஆமாம், இது ஒரு கத்திரிக்காய் இருக்குது.
அதுல பூ வச்சிருக்கு.
இப்போ வந்து குடல் கறி வேண்டாம் பையன். இப்போ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் பாருங்கள், சுத்தம் பண்ணி காமிக்கிறேன்.
சுண்ணாம்பு தடவை தானே சுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க அதை?
நான் எப்பயுமே சுண்ணாம்பு தடையை தான் எடுப்பேன். அவிச்சாலாம் எடுக்க மாட்டேன். அவிச்சா நான் சத்து போயிடும், நல்லா இருக்காது.
சரி.
சுண்ணாம்பு தடைன்னா வெளில வந்துடும். கத்தியை பிடிச்சி சுரண்டி போட்டு குழம்பு வைக்கும் அரிசி. இப்போ நான் சுத்தம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
சுண்ணாம்பு தலையாச்சு மேலே.
தடவுனா தான் வரும், இது இல்லைன்னா வராது. இப்போ வந்து குடல் வந்து கருப்பாக இருக்கும். இப்போ சுண்ணாம்பு வச்சு சுத்தம் பண்ணி நல்லா வெள்ளையாக இருக்கும் பாருங்க. இது மாதிரி தான் சுத்தம் பண்ணணும்.
ஓகேம்மா, இப்போ எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கட் பண்ணுவேம்மா.
ஆமாம், அருமையாக அரிஞ்சிட்டு அப்புறம் அலசணும்.
பிறகு ஆட்டுக்குடல் வந்து கருப்பாக இருக்கும். அதை சுண்ணாம்பு போட்டு தடவி அந்த கருப்பெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ அம்மா சுத்தமாக அலசி வச்சுருக்காங்க. அம்மா எவ்வளோ வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை கட் பண்ணி சுத்தம் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஆட்டு குடல் குழம்பு.
குடல் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சுண்ணாம்பு வச்சு மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்தாச்சு. மேலே உள்ள தோலெல்லாம் நல்லா வந்து எடுத்துட்டு இப்போ வெள்ளையா இருக்கு பாருங்க. அடுத்து வந்து எல்லாத்தையும் குடலெல்லாம் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க குட்டி குட்டி பீஸா. இந்த குடல் பேர் என்ன? நீட்டமாக இருக்குமே,
அதுதான் இறா.
சிறுதானி குடல். அதை சின்ன சின்னதாக பீஸ் போடுறாங்க.
இப்போ குடலை வந்து சுத்தம் பண்ணியாச்சு. சுத்தம் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு இருக்குது. இப்போ வந்து குக்கரில் வேக வச்சு குழம்பு வைக்குவோம்.
இப்போ வந்து ஆட்டு குடல் குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். ஆட்டு குடல் குழம்பு நான் எப்படி வைக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, மசாலாலாம் வறுத்து அரைச்சி தான் நம்ம வந்து மசாலாலாம் வந்து வறுத்து அரைச்சி தான் நம்ம வந்து ஆட்டு குடல் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி வைக்கிறோங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மசாலாவுக்கு வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
நான் மசாலாவுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மிளகு, பட்டை, கசகசா, சோம்பு, ஜீரகம், அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு, தேங்காய், திருகுன தேங்காய், இதுதான். இப்போ இதெல்லாம் வந்து வதக்கி எடுத்துக்கலாம் எண்ணெயில். இது மாதிரி வந்து வறுத்து அரைச்சி வைக்கிற குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அப்படி நான் வறுத்து அரைக்கிறேன். இந்த மசாலா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழம்பு கொதிக்கிறப்போ சேர்த்துக்கிட்டா போதும். இப்போ வதக்கியாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ அதே சட்டியில நம்ம வந்து குடல் குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சட்டி ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பட்டை வகை சேர்த்துக்கலாம். காற்று ஒரு சைடாக இருக்கிறனால அனலெல்லாம் வெளியில போகும். அப்படியே வந்து கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து தக்காளி பழமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா, குழம்பு தூள், மிளகாத்தூள். இப்போ மசாலா எல்லாம் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லா மசாலா எல்லாம் வதக்கி விட்டாச்சு. அடுத்து வந்து வேக வச்ச குடலை சேர்த்துக்கலாம். ஆட்டுக்குடலை பார்த்தீங்கன்னா குடல் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துருக்கு குக்கரில். இப்போ வந்து அதை சேர்த்துடலாம். குடலை வேக வச்சு தண்ணியோட தான் வந்து குடலை சேர்த்துக்கணும். வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு இப்போ தாளிச்சு ஊற்றியாச்சு. குழம்பு கொதிஞ்சு வரட்டு மூடி வச்சிடலாம். நம்ம போய் வதக்கி வச்சிருக்க மசாலாவுக்கு போய் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அதை குடல் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தாளிச்சு ஊற்றி கொதிஞ்சிட்டு இருக்கு.
குடல் குழம்பு செம வாசம் பிரியா.
ஆமாம், நல்ல ஒரு வாசமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆட்டு குடல் குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அருமையாக வந்திருக்கு பாருங்க ஆட்டுக்குடல் குழம்பு. நல்லா வாசமாகவும் இருக்குது. அதுவும் மசாலாலாம் அரைச்சி செய்யும் செம்ம வாசமாக இருக்குது குழம்பு. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே ஆட்டு குடல் வாங்கி இதே மாதிரியே குழம்பு வச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.